அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன டாபிக் அப்படின்னு வந்து பார்க்கும்போது நம்ம ஒருமை பன்மை இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து எண் அப்படின்னா என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பொருட்களுடைய எண்ணிக்கையை குறிப்பது தான் எண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து ஒருமை, ரெண்டு வந்து பன்மை. சரி, இப்போது ஒருமைனா என்ன அப்படின்னா ஒரு பொருளை சொல்கிறது, ஒரு பொருளை குறிப்பது தான் ஒருமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இப்போது இதில் இந்த பொருட்களை குறிக்கும் பிரிவுகளில் ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால் அப்படின்னு மூன்று ஒருமைக்குரிய பால்கள் தான். இதில் பாருங்களேன், ஒரு ஆண்பால் முருகன், வளவன். பெண்பால் பாருங்களேன், அவன், வள்ளி, குழலி. இப்போ வந்து ஒன்றன்பால் மாடு, கல், அது, இந்த மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். சரி, பன்மைன்னா என்ன சார் அப்படின்னா நிறைய பொருட்கள். அப்போது பொருள்களில் பலவற்றை குறிப்பது தான் பன்மை அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போது அந்த பொருள்களை குறிக்கும் பிரிவுகளில் பலர்பால், பலவின் பால் அப்படின்னு ரெண்டு பன்மைக்குரிய பால்கள் நம்மளுக்கு வந்து இருக்குது. இப்போது அவர்கள், ஆண்கள், பெண்கள், இது வந்து பார்த்திங்கன்னா பலர்பால். இப்போ பலவின் பால் அப்படிங்கிறது வந்து என்னென்னா அவை, மாடுகள், இது எல்லாமே வந்து பலவின் பால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இப்போ வந்து இடம். நாம் உரையாடும் போது பேசுகின்ற நாமும் கேட்கின்றவர்களும் பேசப்படும் பொருளும் என்று மூன்று நிலைகள் இருக்குது. இதையே இடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நாம் உரையாடும் போது பேசுகின்ற நாமும் கேட்கின்றவர்களும் பேசப்படும் பொருள், இந்த மூணும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று நிலைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை தான் நம்ம வந்து இடம்னு சொல்கிறோம். இப்போ இந்த இடம் வந்து மூன்று வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து தன்மை, ரெண்டாவது வந்து முன்னிலை, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா படற்கை. சரி, தன்மைனா என்ன? இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா பேசுபவர் தன்னை குறிப்பது. நான் இருக்கேன்னா என்னை பற்றி நான் சொல்கிறது அதுதான். இதை வந்து ரெண்டு வகையாக சொல்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தன்மை ஒருமை, ரெண்டு வந்து தன்மை பன்மை. சரி, தன்மை ஒருமை அப்படிங்கிறது என்ன? தன்மை இடத்தில் ஒருவரை குறிப்பது தன்மை ஒருமை. நான் பேசினேன். இப்போ நான் வந்து பாடம் நடத்திட்டு இருக்கேன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போது நான் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறேன், அப்போ நான் பேசினேன், யான் பேசினேன், இதை பற்றி சொல்கிறது தான் வந்து தன்மை ஒருமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து தன்மை பன்மை. தன்மை இடத்தில் பலரை குறிப்பது தன்மை பன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் படித்தோம். இப்போ என் கூட ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வந்து நாம் படித்தோம், யாம் படித்தோம் அப்படின்னு சொல்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா தன்மை பன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இப்போது முன்னிலை, முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. இப்போது எனக்கு முன்னாடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்கள நான் சொல்கிறது முன்னிலை ஒருமை, முன்னிலை பன்மை அப்படின்னு இதை வந்து ரெண்டாக வந்து பிரிக்கிறோம். இப்போது எனக்கு முன்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அமர்ந்திருக்கார். அப்போ நான் அவங்கள வந்து சொல்கிறோம், நீ வந்தாய், அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீ படிக்கின்றாய், நீ சாப்பிடுகின்றாய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது முன்னிலை இடத்தில் ஒருவரை குறிப்பது முன்னிலை ஒருமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா உதாரணம் வந்து நீ வந்தாய் அப்படின்னு. சரி, முன்னிலை பன்மைனா என்னன்னா முன்னிலை இடத்தில் பலரை குறிப்பது முன்னிலை பன்மை அப்படின்னு சொல்கிறோம். நீர் வந்தீர், நீவீர் வந்தீர், நீங்கள் வந்தீர்கள் அப்படின்னு பன்மையை பற்றி நிறைய பேர்த்த பற்றி சொல்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முன்னிலை பன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா படர்க்கை. அப்போது தன்மையும் முன்னிலையும் அல்லாத பிறர் அல்லது பிற பொருளை குறிப்பது படர்க்கை. அப்போ தன்னிலையும் முன்னிலையும் கிடையாது, பிறர் அல்லது பிற பொருளை குறிப்பது தான் படர்க்கை. இது வந்து பார்த்திங்கன்னா படர்க்கை ஒருமை, படர்க்கை பன்மை அப்படின்னு நம்ம வந்து ரெண்டாக வந்து பிரிக்கிறோம். சரி, இப்போது இந்த படர்க்கை ஒருமை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா படர்க்கையில் ஒருவர் அல்லது ஒரு பொருளை குறிப்பது படர்க்கை ஒருமை. ஒருத்தரை மட்டும்தான், ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுது. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து அவன் வந்தான், அவள் வந்தாள், அது வந்தது அப்படின்னு ஒரே ஒருத்தரை பற்றி சொல்கிறது தான் வந்து படர்க்கை ஒருமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, படர்க்கை பன்மை அப்படிங்கிறது என்ன? படர்க்கை பன்மை அப்படிங்கிறது வந்து படர்க்கையில் பலர் அல்லது பல பொருளை குறிப்பது படர்க்கை பன்மை. நம்ம வந்து உதாரணம் பார்த்தலாம். அவர் வந்தார், அவை வந்தன, இதை பற்றி சொல்கிறது தான். அப்போது தன்மை முன்னிலை இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த இடப்பெயரில் ஆண்பால் பெண்பால் அப்படிங்கிற ஒரு பிரிவெல்லாம் இதில் வந்து கிடையாது. ஆனால் படர்க்கையில் மட்டும் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் அப்படின்னு பிரிவுகள் வந்து இருக்குது. இது வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். படர்க்கை சொல்லில் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் அப்படின்னு பிரிவுகள் வந்து இருக்குது. ஆனால் ஆண்பால் பெண்பால் தன்மை முன்னிலை இதில் வந்து இடப்பெயர்களில் ஆண்பால் பெண்பால் பிரிவு வந்து நம்மளுக்கு தெரியறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நன்னூல் 266வது இது வந்து என்ன சொல்லுதுன்னா தன்மை முன்னிலை படர்க்கை மூ இடனே. அப்போது தன்மை முன்னிலை படர்க்கை ஆகிய மூன்று இடங்கள் என்பது இந்த நூற்பாவினுடைய பொருளாக நம்மளுக்கு வந்து இருக்குது. சரி, அடுத்தது மூவிட பொது பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது தன்மை முன்னிலை படர்க்கை ஆகிய மூன்று இடங்களுக்கும் பொதுவாய் வரும் பெயர் மூவிட பொது பெயர். மூன்றுக்குமே பொதுவாக வந்து வரும். நல்லா கவனிங்களேன். இப்போ தன்மை முன்னிலை படர்க்கை நம்ம மூணு இடம் சொன்னோம். இதுக்கு மூணுக்குமே பொதுவாக வர்றது. இப்போது எல்லாம் இது எடுத்துக்கோங்களேன். இப்போ எல்லாம் எல்லாம் என்னும் பெயர் மூன்று இடங்களுக்கும் பொதுவாய் வரும். இப்போ பார்த்துங்களேன், யாம் எல்லாம், நீவீர் எல்லாம், அவர் எல்லாம், அவை எல்லாம். அப்போது எல்லாம் என்ன பெயர் வந்து பார்த்திங்கன்னா பன்மைக்கு உரியது இல்லையா? சரி, இப்போ ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். இப்போது ஒருமை அப்படிங்கிறது என்னது? ஒன்றை மட்டும் குறிப்பது. ஒருமையாய் எழுவாய் அமையும் போது பயனிலையும் எப்படி இருக்கணும்? ஒருமையாக தான் வரணும். இப்போ பாருங்களேன், இப்போ மாணவன் வந்தான், இப்போது மரங்கள் சாய்ந்தன. இப்போ இதில் நல்லா கவனிங்களேன், மாணவர்கள் வந்தனர். இப்போ ஒருமை பன்மை. இப்போது யான் தன்மையில், இப்போ தன்மை பெயரில் வந்து ஒருமை பன்மை பார்க்கலாம். இப்போ யான்னா யாம், யான்னா யாங்கள், நான் அப்படின்ற போது நாம், அதே போல் நான் அப்படிங்கிறது வந்து நாங்கள். அடுத்தது முன்னிலை பெயர். முன்னிலை ஒருமை பன்மை. நீ அப்படின்னா ஒருமை, நீர்னா பன்மை, நீங்கள் அப்படின்னா பன்மை. அடுத்தது படர்க்கை பெயர் ஒருமை. இப்போது அவன் அவள், அவன் அவள், இதில் ஒருமை. இதில் வந்து படற்கையில் ஒருமையில் இருந்தால் பன்மையில் வந்து அவர்கள்னு வரும். அடுத்தது அது அப்படிங்கிறது வந்து பன்மையில் என்னவா வரும்? அவையாக வரும். தம்பி அப்படிங்கிறது ஒருமை, படற்கையில் அது வந்து இப்போ தம்பிமார் அப்படின்னு மாறும். தங்கை அப்படிங்கிறது ஒருமை, அது பன்மையில் வந்து தங்கைமார் அப்படின்னு மாறும். இப்போ கண், இது வந்து பன்மையில் எப்படி மாறும்? கண்கள் அப்படின்னு மாறும். நரி அப்படிங்கிறது வந்து ஒருமை, அது வந்து பன்மையில் மாறும்போது நரிகள் அப்படின்னு வந்து மாறும். இப்போ பிழை திருத்தம். இப்போ அவைகள் அப்படின்னு வரக்கூடாது, அவை தான் வரணும். அதுகள்னு வரக்கூடாது, அதுதான் வரணும். எனது மகன் தவறு, என் மகன் அப்படிங்கிறது தான் சரி. ஒரு ஊர் அப்படிங்கிறது தவறு, ஓர் ஊர். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உயிரெழுத்துக்கள் வரும்போது ஓர் தான் வரும். இதுக்கு உதாரணம் வந்து நீங்கள் எப்படி வச்சுக்கோங்கன்னா, அண்ணாவினுடைய ஓர் இரவு இருக்குல்ல, அந்த புத்தகத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், அவ்வளோதான். அப்போது ஓர் இரவு, இதில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும், அவ்வளோதான். நாட்கள்னு வரக்கூடாது, நாள்கள் வரணும். சில அறிஞர்ங்கிறது தவறு, அறிஞர் சிலர் அப்படிங்கிறது தான் வரணும். அவன் அல்ல, அப்போ அவன் அல்லன், அவள் அல்ல, அவள் அல்லல், இதுதான் வந்து சரி. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பொது வழி, பொது வழி அப்படிங்கிறது வந்து வரக்கூடாது, பொது வழி அன்றுன்னு வரணும். அவர்கள் அல்ல, அவர்கள் அல்லங்கிறது வந்து அவர்கள் அல்லர். அவை அன்று, இது தவறு, அது அன்றுன்னு வரணும். அது அப்படிங்கிறது தவறு, அஃது அப்படிங்கிறது தான் சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யான் தாம், யான் தாம் அப்படிங்கிறது வந்து தவறு, யான் தான். நான் தாம் அப்படிங்கிறது தவறு, நான் தான். நீர்தான் குடித்தீர், நீர்தான் குடித்தீர், அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா நீர் தாம் கொடுத்தீர். அடுத்தது அவை தாண்டி ஓடின, அவை இதாம் ஓடின, அவை தான் ஓடின, அவைதான் ஓடினன்னு வருது. இதில் வந்து அவை தாம் ஓடின. சரி, ஒருமை பன்மை. அன்று அல்ல, தான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாமா வந்து மாறும். அப்போது ஒரு அது என்ற சொல்லை எடுத்து முதலெழுத்து உயிரெழுத்தாக உள்ள சொல் வந்தால் ஒரு ஓர் என்றும், ஒரு வந்து என்ன ஓர் என்றும் அது வந்து அஃது என்றும் வரும். ஒவ்வொரு என்னும் சொல்லை எடுத்து, ஒவ்வொரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஒவ்வொரு பூக்களுமே, இப்போ ஒவ்வொரு என்னும் சொல்லை எடுத்து ஒருமை சொற்களே வர வேண்டும். சரி, என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஒருமை பன்மை விதிகள் இங்கே பாருங்களேன். எழுவாய் வந்து ஒருமை, அப்போ பயனிலையும் என்னவா வரும்? ஒருமையாக தான் வரும். இப்போ வந்து சித்திரா படம் வரைந்தால், இப்போ சித்திரா படம் வரைந்தால், இப்போ சித்திர அடுத்தது மரம் சாய்ந்தது. அப்போ எழுவாய் ஒருமையாக இருந்தால் பயனிலையும் ஒருமையாக தான் வரும். அடுத்து பாருங்களேன், எழுவாய் வந்து பன்மையாக இருந்தால், மரங்கள் அப்படிங்கிற ஒரு எழுவாய் பன்மையாக இருந்தால் பயனிலையும் நம்மளுக்கு பன்மையாக தான் வரும். சாய்ந்தன, மரங்கள் சாய்ந்தன. அடுத்து பாருங்களேன், எழுவாய் வந்து மாணவர்கள், அப்போ மாணவர்கள்ங்கிறது பன்மை, அப்போ பயனிலை எப்படி வரும்? மாணவர்கள் வருவார்கள். எப்போ வருவார்கள்? நாளை வருவார்கள். அப்போ மாணவர்கள் நாளை வருவார்கள். அடுத்தது மதிப்பு பன்மை. இப்போ மரியாதை விதமாக அர் ஆர் விகுதி வந்து பெற்று வருது இல்லையா? இப்போ மருத்துவர் நடந்து வந்தார். இப்போ மருத்துவர் நடந்து வந்தார். சரி, அடுத்தது ஒரு ஓர் பயன்பாடு. இதை நான் முதலே சொன்னேன். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். இப்போ வந்து ஓர் ஆடு, ஓர் இரவு, ஓர் ஊரில். ஸோ இந்த மாதிரி வர்றது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓர் வந்து வரணும். அடுத்து உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன் என்ன வரணும்? ஒரு வரணும். இப்போ பாருங்களேன், ஒரு பகல், ஒரு ராஜா. சரி, அடுத்தது அது, இது, அஃது, இஃது. இப்போது உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன் என்ன வரணும்? அஃது, இஃது, அது வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே உயிரெழுத்து, அப்போ அஃது இலார்க்கு. உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லிற்கு முன்னாடி என்ன வரணும்னா அது இது வரணும். இப்போ பாருங்களேன், அது செய், இது கான். இது வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து பல சில பன்மை பலவின் பால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிணை, அக்ரிணையில் பல ஆடுகள் மேய்ந்தன, பல ஆடுகள் மேய்ந்தன. உயர்திணையில் பாருங்களேன், மக்கள் பலர் வந்தனர். அடுத்து தன் தாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருமை. இப்போ இது வந்து இதனுடைய பன்மை, இதுக்கான பன்மை என்னன்னா தம் தாம். இதுக்கு வந்து தம் தாம். சரி, இப்போ ஆடு தன் வேலையை செய்கிறது, ஆடுகள் தம் வேலையை செய்கின்றன. அப்போது இது வந்து ரொம்ப முக்கியம். அதே போல் உயர்திணை பாருங்களேன், அவன் தன் வீட்டிற்கு சென்றான், அவர்கள் தம் வீட்டிற்கு சென்றனர், அரசர் தாம் கூறினார். இதுதான். அடுத்த ரூல் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை வாக்கியம். இந்த எதிர்மறை வாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நேர்மறை ஆடு புல்லை மேயும். சரி, ஓகே, இதில் எந்த கன்ஃபியூஸ் இல்லை. இப்போ எதிர்மறையில் வந்து ஆடு புல்லை மேயாது, ஆடு மேயாது. ஓகே, எதிர்மறையில் பாருங்களேன், ஆடுகள் புல்லை மேயாதுகள் அதெல்லாம் வராது. ஆடுகள் புல்லை மேயா, இதுதான் இதில் வந்து முக்கியம்.
இது வந்து கவனமாக பார்த்துக்கணும். இன்று வண்டி ஓடாது. இது வந்து இன்று, இப்போ இது வந்து ஒருமை, அப்போ இன்று வண்டி ஓடாது. இன்று வண்டிகள் ஓடா, வண்டிகள் இங்கே பாருங்களேன், வண்டி ஓடாது. சரி, ஓகே. இங்கே வண்டிகள் ஓடாது, வண்டிகள் ஓடாது. இப்போ அல்ல அன்று, இது அக்ரிணையில் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அன்று இது வந்து அக்ரிணை ஒருமை, அல்ல அப்படிங்கிறது அக்ரிணை பன்மை. சரிங்களா? இப்போ இதில் பாருங்களேன், இது புத்தகம் அன்று, இவை புத்தகங்கள் அல்ல. அல்ல. அப்போ அக்ரிணை பன்மையாக நம்ம அல்ல யூஸ் பண்ணணும். அக்ரிணை ஒருமையாக என்ன யூஸ் பண்ணணும்னா அன்று வந்து பயன்படுத்தணும். இன்று விடுமுறை நாள் அன்று, இன்று விடுமுறை நாள் அன்று. இதில் பாருங்களேன், இன்று விடுமுறை நாட்கள் அல்ல, நாள் அன்று, நாட்கள் அல்ல. இதை வந்து கவனமாக நம்ம வந்து பயன்படுத்தணும். அடுத்தது அல்லன், அல்லல், அல்லர், அல்லை, அல்லே. இந்த விதிகளை நம்ம எப்படி பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆண்பால் அல்லன், பெண்பால் அல்லல், அல்லர் வந்து பார்த்தீங்கன்னா பலர்பால். இப்போ இதில் கவனமாக பாருங்கள், இவன் கண்ணன் அல்லன். இப்போ இது ஆண்பாலா, அப்போ அல்லன். இவள் அவள் அல்லல். இப்போ பெண்பாலா, இப்போ பாருங்களேன், அவள் அல்லல். இவர்கள் மருத்துவர்கள் அல்லர். இது வந்து இப்போ பலர்பால், அப்போ அல்லர். இப்போ முன்னிலை வந்து பார்த்தீங்கன்னா அல்லை ஒருமை வந்து பார்க்கலாம். நீ அல்லை. தன்மையில் வந்து அல்லேம். இப்போ இதில் கவனமாக பாருங்கள், நாங்கள் அல்லோம், நாங்கள் அல்லேம். இப்போ நாங்கள் அல்லேம், இப்போ யாம் அல்லேம். சரிங்களா? ஒவ்வொரு ஒவ்வொன்றும் ஒவ்வொருவரும். இதில் பாருங்கள், இப்போ வந்து அக்ரணி ஒவ்வொரு அப்படிங்கிறது ஒருமை, ஒவ்வொன்றும் அப்படிங்கிறது வந்து பன்மை. இப்போ ஒவ்வொரு பூவும் அழகாய் இருக்கின்றது. ஒவ்வொரு ஒவ்வொரு வந்துச்சா, அப்போ பூ, அப்போ வந்து ஒருமை வருது. இப்போ பூக்கள் ஒவ்வொன்றும் அழகாய் இருக்கின்றன. பூக்கள் ஒவ்வொன்றும், அப்போ ஒவ்வொன்றும் வந்ததுன்னா பன்மை வரணும், ஒவ்வொருன்னு வந்தால் ஒருமை வரணும். இப்போ இதில் வந்து உயர்திணை பாருங்களேன், ஒவ்வொரு ஒருமை, ஒவ்வொருவரும் பன்மை. இது வந்து உயர்திணையில் ஒவ்வொரு அப்படிங்கிறது வரும், பன்மையில் வந்து ஒவ்வொருவரும் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும். இப்போ ஒவ்வொரு மனிதனும், அப்போ இதில் பாருங்களேன், இதில் வந்து ஒருமை, ஒவ்வொரு மனிதனும் ஓடத் தொடங்கினான், ஒவ்வொரு போட்டியாளரும் ஓடத் தொடங்கினர். அடுத்தது இதில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். இங்கே பாருங்கள், ஒவ்வொருவரும், அப்போ பன்மை வந்துச்சு, அப்போ போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் ஓடத் தொடங்கினர். இது வந்து கவனமாக வந்து பார்த்துக்கோங்க.
ஓ அல் வருதல் கூடாது. இப்போது ஒன்றோ அல்லது இரண்டோ தருக, ஒன்றோ அல்லது இரண்டோ தருக, ஒன்றோ இரண்டோ தருக. அப்போது இங்கே வந்து ஒன்றோ அல்லது இரண்டோங்கிறது அல்லது வந்து பயன்படுத்தக்கூடாது, தவறு. இப்போ ஒன்றோ இரண்டோ தருக, அவ்வளோதான். இந்த அல்லதுங்கிறது பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போது 2022 19/3/2022 TNPSCயில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இப்போ பாருங்களேன், ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுது. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுது. பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றார்கள். பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றது. பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கிறார். இப்போ பறவைகள் இது வந்து பார்த்திங்கன்னா உயர்திணையா அக்ரிணையா? அப்போ இது வந்து அக்ரிணை. அப்போ அது வந்து ஒருமையா பன்மையா? இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பன்மை. அப்போது பன்மை, அப்போது பன்மையில் முடியணும். இது வந்து பார்த்திங்கன்னா அக்ரிணை. அப்போது பறவைகள் பறக்கின்றன, பறவைகள் பறக்கின்றன, இதுதான் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒருமை, இப்போ ஒருமையில் தொடரும் ஒரு தொடரின் முடிவு ஒருமையில் தான் முடிய வேண்டும். ஆமாம். இப்போ மலர் விரிந்தது, அப்போ இது ஒருமை, இது ஒருமை. அப்போ மலர் அப்படிங்கிறது வந்து ஒருமை. இப்போ இதே பார்த்தீங்கன்னா பன்மையில் எப்படி வரும்? மலர்கள், அப்போ இது வந்து பன்மை. அப்போ இங்கே என்ன வரணும்? விரிந்தன. அப்போ இதில் மலர்கள் வந்து பன்மை. பன்மையில் தொடங்கும் ஒரு தொடரினுடைய முடிவானது பன்மையில தான் முடியணும். இப்போ மலர்கள் விரிந்தன. இப்போ ஒருமைனா மலர் விரிந்தது. சரி, இப்போ பாருங்களேன், ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுது. இதே போல் 2022 19/3 பண்ணியிருந்தாங்க. மாணவர்கள் வியந்து நிற்கின்றான். மாணவர்கள் இதில் வந்து பன்மை வந்திருக்கு. மாணவர்கள் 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 வியந்து நிற்கின்றன. மாணவர்கள் வியந்து நிற்கின்றது. மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உயர்திணை. அப்போ மாணவர்கள் இதில் பன்மை வந்திருக்கு. அப்போ மாணவர்கள் அல்விகுதி பெற்றது. அப்போ மாணவர்கள் நிற்கின்றனர். சரி, ஒருமை பன்மையற்ற தொடரை கண்டுபிடி. இப்போ 12/3/2022 TNPSCயில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இவை பூக்கள், இவை பூக்கள் அன்று, பூ அன்று, இவை பூ அன்று, இவை பூக்கள் அல்ல, இவை பூ அல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எதிர்மறை. எதிர்மறையில் வந்து பார்த்திங்கன்னா இவை பூக்கள் அல்ல, இதுதான் வந்து சரி. இப்போ ஒருமையை மறுக்க அன்று, பன்மையை மறுக்க அல்ல. இது வந்து ரொம்ப வந்து முக்கியம். அப்போ ஒருமையை மறுக்க நம்ம என்ன பண்ணணும்? அன்று போடணும். இப்போ ஒருமையை மறுக்க இப்போ இதில் இது வந்து அன்று போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்று ஒருமையை மறுக்க இது வந்து பூக்கள். ஸோ இது வந்து தவறு. இப்போது இங்கே வந்து பன்மை இல்லையா? அப்போது அதனால தான் பூக்கள், பூக்கள் அப்படிங்கிறது வந்து அல்ல. ஏன்னா பன்மைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க? அல்ல சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே வந்து அல்லங்கிறது வந்திருக்கு, ஆனால் இங்கே பூன்னு வந்திருக்கு. ஸோ அதனால் இது வந்து தவறு. சரி, இப்போது இன்று விடுமுறை நாள் அன்று. அன்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒருமை, விடுமுறை நாள் அன்று. இப்போ நாள் வந்ததுனால அன்று. பூக்கள் விற்பனைக்கு அல்ல பன்மை. அந்த கேள்விக்கு இது விடை அன்று. கேள்வி ஒன்று தான் வந்திருக்கு, கேள்விக்கு விடை அன்று. பறித்தவை, அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா பன்மை. அப்போ பறித்தவை அப்படின்னு வரும்போது அல்ல, இது வந்து சரி. ஓகே, இது கவனமாக பார்த்துக்கோங்க. பன்மை சொல். இப்போது இவை பழங்கள், இவை பழங்கள். அப்போ பன்மை வந்தால் என்ன வரணும்? அல்ல. சரிதானுங்களே? இப்போ பார்த்தீங்கன்னா மாடு வந்தது. இப்போ இதில் வந்து மாடு வந்து ஒருமை, மாடு வந்தன, இதில் மாடு வந்து பன்மை. மாடு அது என்பதில் மாடு வந்து ஒருமை, மாடு அவை, இதில் மாடு வந்து பார்த்திங்கன்னா பன்மை. சரி, இப்போ அடுத்த ஒரு கொஷின் 2022 6/8 கேட்டிருக்காங்க. இப்போ ஒருமை பன்மை பிழையற்றதை கண்டறி. மேகங்கள் சூழ்ந்து கொண்டது, மேகங்கள் சூழ்ந்து கொண்டது, மேகம் சூழ்ந்து கொண்டன, மேகம் சூழ்ந்து கொண்டது, மேகம் சூழ்ந்து கொள்கின்றன. அப்போது இங்கே பன்மை, ஆனால் இங்கே வந்து ஒருமை, இங்கே வந்து ஒருமை, இங்கே வந்து பன்மை, இங்கே வந்து ஒருமை, இங்கேயே வந்து ஒருமை தான். அப்போது மேகம் சூழ்ந்து கொண்டது, மேகம் சூழ்ந்து கொள்கின்றன, இதுவும் தவறு. இப்போது இக்கால தமிழில் உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதியை பெற்று வருகிறது. 2 மனிதர்கள். அக்ரணி பன்மை பெயர்கள் பன்மை விகுதியை பெறுவது கட்டாயமில்லை. இப்போ பாருங்களேன், 10 தேங்காய் இங்கே இருக்கு, இது ஒன்றுக்கும் மேற்பட்ட தேங்காய். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்கோம்? 10 தேங்காய். இவற்றை 10 தேங்காய்கள் நம்ம வந்து எழுதுறது இல்லை. இக்கால தமிழில் அக்ரிணை பன்மைக்கென தனி வினைமுற்றுகள் இல்லை. ஆனால் ஒருமை பன்மை வேறுபாடு எழுவாயிலே வெளிப்படுத்துகிறது. இப்போ பார்த்தீங்களா, ஒரு மரம் வீழ்ந்தது, 10 மரம் வீழ்ந்தது. இது கொஞ்சம் கவனமாகவும் நம்ம வந்து பார்த்துக்கணும். இப்போ கீழ்காணும் தொடரில் தன்மை ஒருமை தொடரை தேர்ந்தெடு. tnpsc 2022. நான் அல்லோம், நாம் அல்லோம். தன்மை ஒருமை தொடரை கீழ்காணும் தொடர் தன்மை ஒருமை தொடர். இப்போ அவன் அல்லன், நான் அல்லேன். ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். இதை ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்போ அல்ல என்னும் சொல் ஐம்பால் மூவிடத்துக்கும் முக்காலத்துக்கும் எதிர்மறை பொருளில் வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அல்ல, நீ அல்ல, நாங்கள் அல்ல, நீங்கள் அல்ல, அவன் அல்ல, அவள் அல்ல, அவர் அல்ல, அது அல்ல, அவை அல்ல. அப்போது நான் அல்லேன், நீ அல்லை, நாங்கள் அல்லேம் என்பன இலக்கண வழக்கு. சரி, இன்னும் 2-3 எக்ஸாம் வந்து உதாரணங்கள் பார்க்கலாம். இப்போ ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறி. இப்போது மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை.
மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்ல, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லேன். இப்போ பாருங்களேன், இதில் மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, இப்போ தான் நம்ம சொன்னோம் சிங்கிள், அதாவது ஒருமை வரும்போது அன்று வரணும் அப்படின்னு. இப்போது தமிழில் தன்மையிலோ முன்னிலையிலோ ஒருமை பன்மை பாகுபாடு உண்டே தவிர ஆண்பால் பெண்பால் பாகுபாடு இல்லை. சான்றாக நான் புத்தகம் கொடுத்தேன் என்னும் தொடரில் பேசியவர் ஒருவர் என்று கூட முடியுமே ஒழிய ஆனா பெண்ணா என்று கூட முடியாது, அது சொல்ல முடியாது. முன்னிலையிலும் இவ்வாறே பால் பாகுபாட்டை அறிய முடியாது. ஸோ இதை வந்து கவனமாக வந்து பார்த்துக்கணும். அடுத்தது இப்போ பாருங்களேன், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க. அரசர்கள் நல்லாட்சி செய்தார், அப்போ இது தவறு. பசு கன்றை ஈன்றன, இதுவும் தவறு. மேகங்கள் சூழ்ந்து கொண்டது, மேகங்கள் சூழ்ந்து கொண்டது தவறு. அப்போ இது மீதி இருக்கிறது ஒன்று தான். குழலி நடனம் ஆடினாள், குழலி, அப்போ இது ஒருமை, இது வந்து ஒருமை, ஆடினாள் சரி. ஒருமை பன்மை பிழை நீக்குக. குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர், 2024. இப்போது குழந்தைகள் தனது இயன்ற உதவிகளை தவறு. குழந்தைகள் தமது இயன்ற உதவிகள் தவறு. குழந்தைகள் தன்னால் இயன்ற உதவிகள். குழந்தைகள் அப்போ அல்விகுதி பெற்றது பன்மை, அப்போ நம்ம என்ன வரணும்? தம்மால். இப்போ பாருங்களேன், தான் தாம் எனும் சொற்கள் இப்போ இதில் வந்து பார்க்கும்போது தான் என்பது ஒருமை குறிக்கும். ஆமாம், அப்போ தாம்ங்கிறது எதை சொல்லுது? பன்மையை சொல்லுது. இதில் வேறுபாட்டில் நம்ம கண்டிப்பாக நம்ம விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போது தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது ஆகியவற்றை ஒருமை தொடரில் தான் பயன்படுத்தணும். இது வந்து கவனமாக வந்து இருக்கணும். அதே போல் தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது ஆகியவற்றை நம்ம எதில் பயன்படுத்தணும்? பன்மை தொடர்களை பயன்படுத்தணும். இப்போ இதில் கவனமாக பாருங்களேன். இப்போ தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார், இது வந்து கரெக்ட். மாணவன் தனது கையால் பெற்று கொண்டான். இங்கு தலைவர் என்பது ஒருவரை குறித்தாலும் இது மரியாதை பன்மை, இதுவும் வந்து ரொம்ப முக்கியம். மாடுகள் தமது தலையை ஆட்டின, மாடுகள் வந்து பன்மை, ஆட்டின. கன்று தனது தலையை ஆட்டியது, ஏன்னா இது வந்து ஒருமை. இப்போ இதில் பாருங்களேன், ஒருமை பன்மை பிழை நீக்குக. இப்போது 2024 21/1 யானை படையும் குதிரைப்படையும் சென்றார்கள், இது தப்பு, தவறு. யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றது, இதுவும் தவறு. யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றன, இது கரெக்டு, இது சரி. யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றார், இது தவறு. இப்போது இது போல் உதாரணங்கள் பாருங்களேன். இப்போ பிழையான வாக்கியம், சரியான வாக்கியம். நீயும் நானும் வந்தேன், இது தவறு. நீயும் நானும் வந்தோம், இதுதான் சரி. இந்த மாதிரி நம்ம நிறையா வந்து பயிற்சிகள் செய்து கொண்டே இருக்கும்போது தான் நம்ம இதை வந்து சரி பண்ண முடியும். நான் பார்த்தது அவைகள் அன்று, அவைகள். நான் பார்த்தவை அவை அல்ல, இது சரி. பழங்கள் ஒவ்வொன்றும் சுவையாக இருந்தன. ஒவ்வொரு பழமும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பழங்கள் ஒவ்வொன்றும். இங்கே பார்த்தீங்களா, ஒவ்வொருன்றதை இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமா? இப்போ பழங்கள் ஒவ்வொன்றும் சுவையாக இருந்தன தவறு. இதில் ஒவ்வொரு பழமும் சுவையாக இருந்தது தான் சரி. சரி, இப்போது இந்த கேள்வியோட நம்ம கிளாஸ் வந்து முடிக்கலாம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்தன, இது தவறு. தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்தான், இதுவும் தவறு. தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்தது, இதுவும் தவறு. இப்போ பிழையான வாக்கியம் பாருங்களேன். தமிழ்நாடு அணி போட்டியில் வென்றனர். அப்போ இது தவறு. அப்போ தமிழ்நாடு அணிங்கிறது ஒருமை, தமிழ்நாடு அணி போட்டியில் வென்றது சரி. புலி வந்தன, இது வந்து தவறு. எருதுகள் ஓடியது, இதுவும் தவறு. இப்போ என்ன சொல்லணும்? புலி வந்தது ஒருமை, எருதுகள் ஓடியது, எருதுகள் வந்து பன்மை. அப்போ எருதுகள் ஓடின. காட்டில் முயலும் ஆண்மையும் நட்பாய் இருந்தது. காட்டில் முயலும் ஆண்மை நட்பாய் இருந்தன. இந்த மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து வந்து பார்க்கலாம். இப்போது இந்த வகுப்பு இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.